Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Cricket Channel subscribe பண்ணுங்க. இந்திய வீரரான மகேந்திர சிங் Dhoni இந்த ஆண்டை அட்டகாசமாக தொடங்கியுள்ளார் அப்படின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் இவர் அடுத்தடுத்து மூன்று அரை சதங்களை விளாசினார். அதை தொடர்ந்து அவர் தொடர்நாயகன் விருதையும் பெற்றார். கடந்த ஆண்டு Dhoni யோட பேட்டிங்க்கும் தற்போது அவர் விளையாடுற பேட்டிங்க்கும் ரொம்பவே வித்தியாசம் காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் இருபது ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி வெறும் இருநூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். அவரால் முன்ன போல ஆட்டத்தை வெற்றிகரமாக முடித்து வைக்க முடியல. எனவே அவர் ஒரு நாள் கிரிக்கெட் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற வேண்டும் அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள் Dhoni மீது வைக்கப்பட்டன. அதற்கெல்லாம் சேர்த்து ஆஸ்திரேலிய தொடரில் அவர் இரண்டு போட்டிகளில் கடைசி வரை ஆட்டமிழக்காம களத்தில் நின்று தித்திப்பாக முடித்து வைத்தார். இது இந்திய அணியினருக்கும் Dhoni ரசிகர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. Dhoni ஃபார்ம் தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய அணியின் கேப்டன் விராட் Kohli மற்றும் தொடக்க ஆட்டக்காரரான ஷிகர் தவான் ஆகிய இரண்டு பேரும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்திய அணி New Zealand இல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து ஒருநாள் போட்டிகள் மற்றும் மூணு டி டுவெண்டி போட்டிகளை விளையாட உள்ளது. New Zealand தொடரில் Dhoni இதே போல தன்னோட ஆட்டத்தை வெளிப்படுத்தினா கிரிக்கெட்ல அடுத்த மைல்கல்லை எட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னா, New Zealand மண்ணில் ஒரு நாள் போட்டிகள் தொடரை பொறுத்தவரை சச்சின் டெண்டுல்கர் பதினெட்டு போட்டிகளில் விளையாடி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்களை எடுத்துள்ளார். அதற்கு அடுத்தபடியா வீரேந்தர் சேவாக் பன்னிரண்டு போட்டிகளில் விளையாடி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன்களை அடிச்சிருக்காரு. இவர்களுக்கு அடுத்தபடியாக மகேந்திர சிங் Dhoni பத்து போட்டிகளில் விளையாடி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்களை எடுத்திருக்காரு. தற்போது மகேந்திர சிங் Dhoni New Zealand இற்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் இன்னும் நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் New Zealand இல் அதிக ரன்கள் எடுத்த இந்திய வீரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடிப்பாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல New Zealand இல் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடிய போது Dhoni தொடர்ச்சியாக ஆறு அரை சதங்களை விளாசியது குறிப்பிடத்தக்கது. தற்போது நடக்கவுள்ள ஒரு நாள் தொடர் போட்டியிலும் Dhoni இதே போன்ற சாதனையை நிகழ்த்துவாரா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.